வணக்கம். Dina Thagaval செய்திகள். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் வி. சோமசுந்தரம் மற்றும் வைகைச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தி அதிமுக கூட்டணியை வெற்றி பெற வைக்கும் வியூகங்கள் குறித்து தொண்டர்களுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன், தற்போது நடக்கும் திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத வெட்கக்கேடான கேவலமான அரசு என கடுமையாக விமர்சித்து பேசினார்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அத்துமீறல்கள், அடாவடித்தனங்கள் நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் இது குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாதவராக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் என்பது வேதனையானது, வெட்கக்கேடானது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த தமிழகம் இருப்பது வேதனைக்குரிய விஷயம். இதற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகளிரினுடைய சார்பாக கோயம்புத்தூரிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. ஆனால் பெண்களுடைய பாதுகாப்புக்கு, மாணவியருடைய பாதுகாப்புகளுக்கு, நாட்டு மக்களுடைய பாதுகாப்புகளுக்கு கிஞ்சித்தும் அக்கறையில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது இந்த திமுக சர்க்கார்.
வந்து அந்த இரட்டை எழுதி
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மிக சீரிய முறையிலே செம்மாந்து நடைபெற்று வருகிறது. அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆக அறுதி பெரும்பான்மையோடு அண்ண அனைத்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான இயக்கத்தின்பால் பற்றுறுதியோடு இருக்கிற இந்த இயக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடியாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே யாரோ கொம்பு சீவி விடப்பட்டு பாதிக்கப்பட்டு பரிதாபத்துக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் நாளும் பொழுதும் ஏதோதோ உளறிக் கொண்டிருக்கிறார், கதறிக் கொண்டிருக்கிறார், கண்ணீர் வெடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து அனுதாபம் தான் நமக்கு தோன்றுகிறது. பரிதாபத்துக்குரியவராகத்தான் ஆகிவிட்டார். வளர் மனோஜ் பாண்டியனை நாடாளுமன்ற உறுப்பினராக்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
மனோஜ் பாண்டியன் திமுக.
அவருடைய தந்தையாரை சபாநாயகராக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய பி எச் பாண்டியன் அவர்களுடைய துணைவியார் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களுடைய அம்மா துணைவேந்தர் சிந்தியா பாண்டியன் அவர்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக, வைஸ் சான்சலராக நியமித்தார். பாண்டியன் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக்கினார். சட்டமன்ற உறுப்பினராக அம்மாவுடைய வாய்ப்பிலே ரெண்டாயிரத்து ஒன்றிலே திகழ்ந்தார். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் பதிமூன்று அந்த காலகட்டங்களில் எங்கள் எடப்பாடியார் தான் அவரை நாடாளுமன்ற வேட்பாளர் களத்திலே திருநெல்வேலியிலே நிறுத்தினார். வெற்றி வாய்ப்பை இழந்தார். மீண்டும் சட்டமன்ற தொகுதியிலே அவருக்கு வழங்கப்பட்டு வெற்றியும் பெற்றார். இது யாரால் வந்தது?
எந்த இயக்கத்தால் வந்தது, எவரால் இந்த எவரால் நீங்கள் உருவாக்கப்பட்டீர்கள் என்பதை நன்றி மறந்து இன்று திமுகவுக்கு பஞ்சம் பிழைக்க போயிருக்கிறார் என்பதைத்தான் இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியும்.
தமிழக மக்களுடைய உரிமைகளை அடகி வைத்த அடகு வைக்காத தலைவர்.
அடகு வைத்து தான் சொல்றாரு, அடகு வச்சுதான் சொல்றாரு.
அவருடைய தன்மானத்தையும் பி எச் பாண்டியன் அவர்கள், அவருடைய தாயார் சிந்தியா பாண்டியன் அவர்கள், அவருடைய இந்த இயக்கத்திலே இருந்தவர்கள், திரு மனோஜ் பாண்டியன் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்ந்தவர், தன்னுடைய தன்மானத்தை அடகு வைத்துவிட்டு திமுகவிலே சரணடைந்திருக்கிறார்.
அதான் தமிழக மக்களுடைய உரிமைகளை அடகு வைக்காத தலைவர் ஒரே தலைவர் வந்து ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு.
ஆனால் இப்போது அப்படித்தானே சொல்லியாக வேண்டும். ஏற்கனவே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்ந்த ஒருவர் இப்போது பஞ்சம் பிழைக்க போயிருக்கிறார். பாவம், பரிதாபத்துக்குரியவராக விரைவிலே இருப்பார்.
இல்ல அவருக்கு இல்ல மனோஜ் பாண்டியன் நேத்து தான் தெரிஞ்சுதாம்மா அது நேத்து தான் தெரிஞ்சுதா அவருக்கு?
ஆ சரி, திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்து விட்டார். இது வந்து மூன்று ஒரு நான்கு வருடத்துக்கு முன்பே செய்திருக்கலாமே. வேறொரு வேட்பாளர் வந்திருப்பாரு, வேறொரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருப்பார்களே.
பேசி முடிச்சு.
இப்போது மீண்டும் தேர்தலில் வராது என்ற தைரியத்தினாலும், இல்லை மீண்டும் இந்த தேர்தலில் எனக்கு நீங்கள் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கிற பேரத்தின் அடிப்படையிலும் திமுகவோடு சரணடைந்து விட்டார். ஆக இப்படி உள்ளடி வைத்து வேலை செய்கிறவர்களால் இந்த இயக்கத்தை இந்த இயக்கத்தை இயக்கத்தின்பால் எப்படி வளர் வளர்ந்திருக்கிறார்கள், இந்த இயக்கத்தை வளர்வதற்காக எப்படி துணை நிற்பார்களா? ஆக இவர்களெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கொண்டு பி டீமாக திமுகவிலே செயல்பட்டவர்கள்.
ஓபிஎஸ்க்கு பாதிப்பு இருக்குமா மனோஜ் பாண்டியன்?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு தான் இருக்காரு.